இந்த தமிழ்நாட்டில் ஏன் ஆன்மீகமும் உலகத்தில் இருக்கிற இல்லாத எல்லா நாட்டில் இல்லாத சிறப்பு தமிழகத்தில் இருக்கிற கோயில்கள், ஆலயங்கள், அவ்வளவு ஆலயங்கள் இருக்கிறது. ஓகேவா? அப்போ தமிழகத்தின் ஆகச்சிறந்த கடவுளாக போற்றப்படுபவர் முருகப்பெருமான். இந்த முருகப்பெருமான் வந்து செவ்வாயின் அதிதேவதை. சரியா? அப்போ தமிழகம் செவ்வாயால் ஆளப்படுகிறது என்பதையும் நீங்கள் புரிஞ்சுக்கணும். அப்போ ரெண்டு விஷயம் பார்த்துக்கணும், செவ்வாய், கேது. ஜோதிடத்தில் கேதுவை செவ்வாய்க்கும் சனியை ராகுவுக்கும் ஒப்பிடுவார்கள். அப்போ தமிழகம் செவ்வாய் கேதுவின் ஆதிக்கத்தில் இருக்கிறது என்ற ஒரு முக்கிய தத்துவத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சரியா? அப்போ இதன் அடிப்படையில் தமிழகத்தை இதுவரை ஆண்ட முதலமைச்சர்கள் ஜாதகங்களை நான் ஒன்று ஒன்றா காட்டுறேன். அவங்க ஜாதகத்தில் தமிழகத்தை ஆள்வதற்கான முக்கிய தகுதியாக என்ன இருந்தது அப்படின்ற ஒரே ஒரு கண்டிஷன், அந்த கண்டிஷன் எல்லா சிஎமுக்கும் பொருந்திருக்கு. தமிழகத்தை அடுத்து ஆள நினைக்கின்றவர்களுக்கு அது பொருந்தினால்தான் அவர்கள் சிஎம். அப்போ இன்னைக்கு தமிழகத்தை யாரெல்லாம் ஆண்டாங்க, அடுத்து யார் ஆள போகிறாங்கன்றத ஜோதிட ரீதியாக இந்த காணொலியில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. முதல் முதலாக நாம் புரட்சி தலைவர் எம்ஜி ராமச்சந்திரன், கொடை வள்ளல் இல்லையா, அவரோட ஜாதகத்தை பார்க்குறோம். இந்த ஜாதகத்தை பேன் பண்ணுங்கள், இந்த இடத்த பேன் பண்ணுங்கள். ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இது வந்து புரட்சி தலைவர் எம்ஜி ராமச்சந்திரன் அவர்களோட ஜாதகம். இந்த ஜாதகத்தில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா லக்னம் மேஷ லக்னத்தில் குரு இருக்கிறாரா, அடுத்து வந்து துலா ராசியில் இருக்கிறார். இப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் சொல்கிற அந்த விதி, நான் சொல்லுகின்ற அந்த ஒரு விதி, தமிழகத்தின் முதல்வர் ஆவதற்கு உங்களுக்கு லக்னத்தில் இருந்து அல்லது ராசியிலிருந்து, லக்ன ராசிகளிலிருந்து கேது என்று சொல்லப்படக்கூடிய ஜோதிடத்தின் உச்ச கிரகம், அதிசக்தி வாய்ந்த கிரகம், நவகிரகங்களில் அதிக வலுவானவர் கேது. அந்த வகையிலே தமிழகத்தை ஆள விரும்புகின்ற எவருக்கும் லக்னத்திலிருந்தோ அல்லது ராசியிலிருந்தோ மூன்றாம் இடத்திலோ அல்லது 11ஆம் இடத்திலோ ராகு கேதுக்கள் இருக்க வேண்டும். இந்த ஒரு விதி தான். இந்த விதி உங்கள் ஜாதகத்தில் இருந்தால் கூட நீங்கள் தமிழகத்தை ஆள முதல் தகுதி படைத்தவராகிறீர்கள். இப்போ எம்ஜிஆர் ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா லக்னத்தில் குரு இருக்கிறாரு, அது ரொம்ப சிறந்த விஷயம். ஜோதிட சாஸ்திரத்தில் லக்னத்தில் குரு இருக்கிறவன் ஜாதகத்தை பார்க்கவே வேணாம், எடுத்து வச்சிடலான்னு சொல்லிடுவாங்க. ஸோ அது ஒரு விஷயம். லக்னத்திற்கு 3இல் கேது இருக்கிறார், ராசிக்கு 3இல் 11இல் ராகு இருக்கிறார். இப்போ இந்த ஒரு விதியை வந்து பார்த்துக்கோங்க. எம்ஜிஆர் ஜாதகத்தில் இந்த விஷயம் இருக்குது.